உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சிம்மம் ராசியின் புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். புத்தாண்டின் தொடக்கத்திலேயே சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறார். அது அஷ்டமத்து சனியாக வருகிறது. அதற்காக பயப்பட தேவையில்லை. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப நல்ல பலன்களை அள்ளி வழங்குவார். புத்தாண்டின் கிரகநிலை. புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரை குரு பார்க்கிறார். அதோடு குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்று பஞ்சமஸ்தானத்தில் உள்ள கிரகம் என்பதால் நெஞ்சம் மகிழும் சம்பவங்கள் நடக்கும். இந்த ஆண்டு ராகு கேது பயிற்சியும் நிகழ்விருக்கிறது. அதேபோல் குரு பெயர்ச்சியும் நடைபெற உள்ளது. ஜென்ம குருவால் சுப செலவுகள் அதிகரிக்கும். குருவின் பார்வை பலன். ஆண்டின் தொடக்கத்தில் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணு, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களை பார்க்கிறார். இதனால் பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். பிறர் போற்றும் வாழ்க்கை அமையும். கல்யாண கனவு நனவாகும். பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். வழக்குகள் சாதகமாகும். மீன ராசியில் சனி சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு இதுவரை ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு வருகிறார். அங்கிருந்து ரெண்டு, ஐந்து, பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தில் சனியின் பார்வை பதிவதால் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்கலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோக மாற்றம் மன வருத்தத்தை தரலாம். சனியின் பார்வை ஐந்தாம் இடத்தில் பதிவதால் பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள். சொத்துக்களை வாங்க விற்க எடுத்த முயற்சி கைகூடும். நிலத்தை விற்று வரும் பணத்தில் தொழிலை விரிவு செய்வீர்கள். சகோதரர்களுக்குள் இருந்த பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். சனியின் பார்வை பத்தாம் இடத்தில் பதிவதால் தொழில் வளம் சிறப்பாக அமையும். ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கும். கணிசமான தொகை கைகளில் புரளும். பணிபுரியும் இடத்திலிருந்த பதற்ற நிலை மாறும். கடக ராசியில் குரு சஞ்சாரம். புத்தாண்டில் இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு பகவான் கடக ராசிக்கு பயிற்சியாகி செல்கிறார். பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களை பார்க்கிறார். எனவே விரயம் அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. திடீர் மாற்றம் மன மகிழ்ச்சி வழங்கும். நான்காம் இடத்தை குரு பார்ப்பதால் சுகஸ்தானம் புனிதமடைகிறது. எனவே ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். மனக்கவலை மறையும். இனத்தார் பகை தீரும். எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தாயின் உடல் நலம் சீராகும். தந்தையின் ஆதரவு கிடைக்கும். புதிய வாகனங்களை வாங்கும் முயற்சி கூட கைகூடும். இடம் பூமி வாங்கும் சிந்தனை மேலோங்கும்.
குருவின் பார்வை ஆறாம் இடத்தில் பதிவதால் மாற்று கருத்துடையோர் மனமார்வர். கூட்டு முயற்சியிலிருந்து தனித்து இயங்குவீர்கள். நோய்கள் குணமாகும். பிறர் நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் ஆதாயம் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குருவின் பார்வை எட்டாம் இடத்தில் பதிவதால் எதிர்பார்த்து காத்திருந்த வெளிநாட்டு யோகம் வந்து சேரும். இடமாற்ற சிந்தனை அதிகரிக்கும். பொது வாழ்வில் ஏற்பட்ட வீண் பழி அகலும். ஒரு சிலருக்கு இழந்த பதவி மீண்டும் கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். வீடு மாற்றம் திருப்தி அளிக்கும். சிம்ம ராசியில் குரு சஞ்சாரம். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி செல்கிறார். இந்த அதிசார பயிற்சி ஆண்டு முழுவதும் இருக்கிறது. மேலும் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சிம்மத்தில் குரு வக்ரமும் அடைகிறார். சிம்ம குருவின் பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் பதிகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு குரு பார்ப்பதால் அதற்கான அனைத்து யோகங்களும் வந்து சேரும். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்குவீர்கள். பூர்வீக சொத்து தகராறு அகலும். வருமான பெருக்கத்திற்கும் வழிபிறக்கும். புனித பயணம் செல் செல்வீர்கள். ராகு கேது பயிற்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சர்ப்ப கிரகங்கள் என்று சொல்லப்படும் ராகு கேதுக்களின் பயிற்சி நிகழ்விருக்கிறது. அந்த வகையில் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறார். அதே நேரம் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் கேது பகவான் விரயஸ்தானத்துக்கு செல்கிறார். ஆறில் சஞ்சரிக்கும் ராகுவால் அஷ்டலட்சுமி யோகம் உருவாகும். எனவே பொருளாதார நிலை உயரும். கொடுக்கல் வாங்கல்கள் சரியாகும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். வீடு வாகனம் வாங்க கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும். இடையூறு தந்த அதிகாரி இடம் மாறிச் செல்வார். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் விரயங்கள் கூடும். சுப விரயங்களை செய்வதன் மூலம் வீண் விரயங்களிலிருந்து விடுபடலாம். இது போன்ற நேரங்களில் வீடு கட்டுவது, இடம் வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்தலாம். தொழிலில் புதிய கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். பரிகாரம். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு செய்வது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.